நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். எழில் சுடர் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா குழந்தைங்க எல்லாருமே வந்து நம்ம எழில் கூட பயங்கரமாக அட்டாச் ஆகுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து மனம் வந்து வீட்டை விட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா பேக்ஸ் எல்லாம் எடுங்க நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. காரில் நின்றுட்டு எல்லாத்தையுமே திரும்பி பார்க்காங்க. எல்லாருமே கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் சுடர் மட்டும் பின்னாடி நின்றுக்கிட்டு டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே காட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க காரில் ஏறி கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்து இந்து வந்து பெருமூச்சு விட்றாங்க. எப்படியோ வந்து மனோ வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பியாச்சு. அதுக்கடுத்து வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம எழிலும் சுடர் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக தான் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து மறுநாள் காலையில் விடிகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ பார்த்தா நம்ம எழிலுக்கு வந்து பயங்கரமான கடுப்பு. ஏய் சுடர் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்ன சார் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே பாரு எங்கே பார்த்தாலும் ரூமில் உன்னோட முடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் ரூமுக்குள்ளே தலை வாரினா முடி இருக்க தான் சார் செய்யும், இதெல்லாம் பெருசாக பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, ஹைஜீனிக்காக இருக்கணும், ஒழுங்கு அந்த முடியெல்லாம் தூக்கி வெளியில் போடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு முடியெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுறாங்க. அடுத்து ஏய் சுடார் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்ன சார் மறுபடியும் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவங்க, இங்கே பாரு இங்கே என்ன இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சார் அது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னோட பொருள் எதுக்கு யூஸ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் உங்கள் பொருள் என்ன, ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருக்கோம், உங்கள் பொருள் என் பொருளெல்லாம் பிரிக்கக்கூடாது, எல்லாமே நம்ம பொருள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் பொருளெல்லாம் நீ தொடக்கூடாது, பாரு என்னோட சீப்பில் வந்து எவ்வளோ முடி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் அந்த முடியை நான் எடுத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முடி எடுத்துடுறாங்க. இங்கே பாரு என்னோட பொருளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க சாப்பிட போயிடுறாங்க. அங்கனக்குள்ளே பார்த்தா ஒயிட் ஷர்ட்டை வந்து அயன் பண்ணி பக்காவாக வச்சுட்டு போயிடுறாங்க எழில். அங்கனக்குள்ளே எப்படியோ தப்பி தவறி பார்த்தா நம்ம சுடர் இருக்காங்களா, காஃபி குடிக்கும்போது அந்த காஃபியை வந்து அந்த ஒயிட் ஷர்ட்டில் வந்து கொட்டிடுறாங்க. ஐயோ தாக்கு அல்லக்கா உலக்கான்னு சொல்லுவாரே, நம்ம வேறு காப்பியை கொட்டிட்டோமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி சரி பேசாமல் சட்டையை ஒழிச்சு வச்சுருவோம், தேடிட்டு கடைசியில் எங்கே வச்சோன்னு மறந்துட்டு வேறு சட்டை போட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சட்டை எடுத்து அங்கிட்டு இங்கிட்டு ஒழிச்சு வச்சு பார்க்காங்க. எந்த இடத்துல வச்சாலும் கண்டுபிடிச்சிருவாரு, என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சோஃபாக்கு அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஏறி உட்காந்துக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம எழில் வந்து வராரு. ஏய் சுடர் இங்கே ஒயிட் ஷர்ட் வச்சுருந்தேனே அதை எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, உங்கள் ட்ரெஸ்ஸை நான் எங்கே சார் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இந்த இடத்துல இருந்துச்சு, உனக்கு தெரியாமல் இருக்காது, இந்த ரூமில் நீ தான் நீ ம நீயும் நானும் தான் இருக்கோம், உன்னை மீறி எங்கேயும் போயிருக்காது, ஒழுங்கா சொல்லு என் சட்டை என்ன செஞ்ச அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் என்ன சார் எதுக்கு எடுத்தாலும் என் மேலேயே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் சட்டை எடுத்து நான் என்ன போகிறேன் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ முதல்ல எந்திரி நான் தேடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க எழுப்பி எழுப்பி விட்டு அடியில் பார்க்காங்க. பார்த்தா அங்கனக்குள்ளே ஷர்ட் இருந்தா இருக்குது. ஏன் என் சட்டை என்ன ஒழிச்சு வச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சட்டை எடுத்து போட போகிறாங்க. அதில் பார்த்தா காஃபியாக இருக்குது. ஏய் ஏன் ட்ரெஸ்ஸில் எது காஃபியை கொட்டினேன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆ இது வந்து காஃபி ஷர்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா பாரு உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அம்மாக்காக தான் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன், அம்மா உடம்பு மட்டும் சரியாகட்டும், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல திட்டிட்டு வேறு ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு அங்கே போயிடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பயங்கரமான நைட்டில் வந்து பயங்கரமாக இடி மின்னல்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. குழந்தையெல்லாம் பயப்படுறாங்க. அதாவது அபியை தவிர எல்லா குழந்தையுமே பயப்படுறாங்க. சரி குழந்தையெல்லாம் பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு வந்து நம்ம சுடு எழில் வந்து வர்ற மாதிரி, சாரி சுடர் வந்து வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. சுடர் வந்தோடனே அபி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, எதுக்கு எங்களோட ரூமுக்குள்ளே எங்களோட பெர்மிஷன் இல்லாமல் வர அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை அபி, அதாவது இடி விழுந்துச்சுல அதனால் வந்து நீங்கள் பயப்படுவீங்கன்னு தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு எங்கள் ரூமுக்குள்ளே வர்ற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத அப்படிங்கிற மாதிரி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நிஜமாவே வந்து நான் இடி விழும் நீங்கள் பயப்படுவீங்கன்னு சொல்லி தான் வந்தேன் அபி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்து சொல்லிடுறாங்க, ஆமாம் அபி எனக்கு பயமாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் வந்து சுடர் கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சுடர் கூட போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா கவின் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அபி எனக்கும் பயங்கரமான பயமாக இருக்குது, நான் வந்து வெளியில் சொல்லாமல் உட்காந்துருக்கேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி எல்லாருக்கும் பயமாக இருக்குல்ல, வாங்க அப்பா ரூமுக்கு போவோம்னு சொல்லிட்டு அபி வந்து எல்லாத்தையுமே கூப்பிட்டு போயிடுறாங்க. அஞ்சலி மட்டும் வரமாட்டேங்கிறாங்க. நான் வந்து சுடர் கூட தான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்துக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி கிட்ட வந்து சுடர் சொல்கிறாங்க, சுடர் நீ அப்பா ரூமுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சுடரம்மா நான் போக மாட்டேன், உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீ போகலைன்னா மித்த குழந்தைங்க வந்து உன் மேலே கோவப்படுவாங்க, சண்டை போடுவாங்க, வா நானே கொண்டு போய் கூட்டு கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாங்க. மாடியில் குழந்தைங்க வந்து அவங்க எழில் கூட வந்து அட்டாச் ஆகிடுறாங்க. அப்பா இடியாக இருக்குது, நான் உங்கள் கூட படுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வாங்கடா வாங்க படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே படுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து அஞ்சலி கூப்பிட்டு போகிறாங்க. அஞ்சலி வந்து என்ன அஞ்சலி இங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அப்பா எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வாடா டாடி மேலே படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைகளுமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சுடருக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். அதை உடனே வந்து நம்ம இந்துக்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இந்துக்கிட்ட போகிறாங்க. அக்கா ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சொல்லு டாக்டரை பற்றியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் டாக்டர் குழந்தைகளை பற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை நேற்று நைட் இடி மின்னல் அடிச்சதில் குழந்தையெல்லாம் பார்த்துக்கிட்டா என்னோட மேலே இருக்கிற என் மேலே இருக்கிற கோவத்தால் போய் எழில் சார் கூட வந்து அட்டாச் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் இந்து வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.